நான் தனிமையோடு இருக்கின்றேன், நான் நாற்றமுள்ள நிலைமையிலே இருக்கின்றேன் கர்த்தாவே, என்னை நான் உம்மை நோக்கி இந்த நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறேன் என்று நீங்க சத்தமிட்டு கூப்பிடும்போது கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. அவர் எனக்கு உத்தரவு அருளினார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோனா மீன் வயிற்றிலிருந்து ஜெபிக்கின்ற ஜெபம்தான் இரண்டாவது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெபிப்பேன் என்ற ஒரு வைராக்கியம் நமக்கு வேண்டும். அவர் எப்படி ஜெபிக்கிறார் என்று பாருங்கள். இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். இன்னைக்கு எந்த நெருக்கத்துல நீங்க இருக்கீங்க எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவரே, நான் நெருக்கத்துல இருக்கிற ஆண்டவரே, மீன் வயிற்றில போல ஒரு நெருக்கம், ஒரு நாற்றமுள்ள இடத்திலே தூக்கி வீசப்பட்டு தனிமையாக மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது எந்த திசையில மீன் போகுதுன்னே தெரியல, என் வாழ்க்கை எந்த திசையில போகுதுன்னே தெரியல ஆண்டவரே. ஆனா நான் தூக்கி எறியப்படும் போது நீர் எனக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி அங்க வச்சிருக்கீங்க. நெருக்கமா இருக்க ஆண்டவரே, நான் தனிமையோடு இருக்கின்றேன், நான் நாற்றமுள்ள நிலைமையில இருக்கின்றேன் கர்த்தாவே, என்னை நான் உம்மை நோக்கி இந்த நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறேன் என்று நீங்க சத்தமிட்டு கூப்பிடும்போது கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. அவர் எனக்கு உத்தரவு அருளினார். வயிற்றிலே அந்த நெருக்கத்திலே கர்த்தர் உத்தரவு அருளினாராம் யோனாவுக்கு. நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன் என்று சொல்லுகின்றார். நீர் என் சத்தத்தை கேட்டீர். நம்முடைய சத்தத்தை கேட்கின்ற தேவன். நீங்க எந்த ஒரு இடத்துல இருந்து நீங்க சத்தமிட்டு கர்த்தரை கூப்பிடும் போது ஆண்டவர் ஜெபிக்கின்றார். இப்ப இந்த சத்தம் என்பது ரெண்டு விதமான சத்தம் பிரியமானவர்களே. ஒரு சத்தம் வாயிலிருந்து வருகின்ற ஒரு சத்தம், இன்னொரு சத்தம் இருதயத்திலிருந்து வரும். ஆழம் ஆழத்தை கூப்பிடும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, அப்படி அந்த ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்க கூப்பிடுறீங்க பாருங்களேன், சத்தமிட்டு கூப்பிடுற ஆண்டவரே என்று சொல்லி நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் உத்தரவு அருளுகின்ற ஆண்டவராய் இருக்கிறார். அந்த மீனிடத்திலே சொல்லுகிறார், நீ கக்கி போடு அவனை. அவன் கக்கி போடும்போது கூட அவன் வந்து சேருகின்ற இடத்திலே வந்து சேருகின்ற யோனாவாக இருக்கின்றான். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு பர்பஸ் நம்முடைய வாழ்க்கையில வச்சிருந்தாலும் நாம அந்த திட்டத்திலிருந்து விலகி ஓடிக்கொண்டு இருந்தா கூட சில நேரங்கள்ல நமக்கு ஒரு பெருங்காற்று வரும், ஒரு ஆபத்து வரும், நாம நெருக்கத்துல தள்ளப்படுவோம். ஆனாலும் கைவிட மாட்டார் தேவன். உங்களை பிடித்து கொண்டு கக்க வைக்கின்ற இடத்திலே கக்க வைத்து அவர் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இடத்திலே கொண்டு வந்து சேர்த்து திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய தேவன் தான் நம்முடைய தேவன். இன்றைக்கு உங்களுடைய நெருக்கத்திலிருந்து சத்தமிட்டு கர்த்தரை கூப்பிடுவோம். பாதாளத்திலிருந்து ஆண்டவரே என்னை விடுவியும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து அவருடைய திட்டம் வைத்திருக்கிற இடத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஆண்டவர். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட நெருக்கத்திலிருந்து கதறுகின்றவர்கள், தனிமையிலிருந்து கதறுகின்றவர்கள், நாற்றமுள்ள இடத்திலிருந்து கதறுகின்றவர்களை கண்ணோக்கி பாரும். விசாலமான இடத்திலே உம்முடைய திட்டத்தின் பிரகாரமாய் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கும்படியாக வேண்டி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.